Hi friends, welcome back to my channel Mani's Time. ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்த வீடியோவை ஒரே விளாக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த தேதியில் எடுத்தது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தாறு ஐநூறு இருந்தது. சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் அதை வந்து நம்பக்கூடாது, திடீர்னு அப்படியே கெயின் ஆயிரும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு ஆப்பிள் தங்கச்சிக்கிட்ட வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. வெயிட்டு குறையிற மாதிரி இருக்கவும் இதை வந்து விடக்கூடாது, தொடர்ந்து அப்படியே வெயிட்டு குறைக்கணும் அப்படின்ட்டு ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டேன். பசி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணியே இருக்கும் பாருங்க. டைமிங் வந்து சரியாகவும் இல்லை. திராட்சை பழம் கழுவி எடுத்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுடிதார் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எப்பட்றா அதை லைனிங் துணி வச்சு கட் பண்ணிவிட்டு எப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோமோ என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது தெரியல அப்படின்ட்டு அப்படியே வச்சே இருந்தேன். இதை இப்படியே வச்சுருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லைனிங் பீஸை மெயின் பீஸ் மேலே வச்சு கட் பண்ணிடலான்ட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆர்வம் பொறுக்க மாட்டாமல் ஸ்டிச் பண்ணினேன். அது பார்த்திங்கன்னா நூல் கட் ஆகி கட்டாயி கட்டாயி வந்துகிட்டே இருந்தது. ஓயாமல் நூல் கோர்த்து எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அது ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் போன்ட்டு எடுத்து வச்சுட்டு சிலம்ப கிளாஸுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே போய் பசங்களை விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் அங்கே கொஞ்சம் நேரம் வாக்கிங் நடந்தோம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் இந்த மாதிரி வாக்கிங் ஸ்டெப் நடந்துருவேன். அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை டே முடிஞ்சுது அதோட. இது வந்து சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. இன்றைக்கி தான் நாங்கள் ஆயுத பூஜை சாமி கும்பிட போகிறோம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, எல்லா பூஜையும். ஆயுத பூஜை அன்றைக்கி ஊரில் இருந்தோம். அதனால் இங்கே வந்து சாமி கும்பிட முடியல. இந்த வருஷம் ஊரில் வண்டிக்கெல்லாம் பூஜை போட்டு வீட்டிலலாம் சாமி கும்பிட்டாச்சு. இங்கேயே இருந்திருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து தான் சாமி கும்பிடுவோம். ஒரு மாதம் வரைக்குமே ஆயுத பூஜை கும்பிட்லான்னு சொல்லுவாங்க. காலையிலே சமையல் சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல் வச்சுட்டு வீடெல்லாம் மாப் பண்ணி விட்டு பசங்களை கூட்டிகிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் போய் அட்டன் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கார்டெலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி சந்தனம் குங்குமம் வச்சு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். தம்பி ஃபோன் பண்ணி வாங்க கடைக்கிழமை கும்பலாம் அப்படிங்கவும் நானும் என் பையன் தங்கச்சி பொண்ணு தங்கச்சி பையன் நாலு பேரும் போய் அங்கே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அப்படியே இங்கேயும் வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அவங்க எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு போயிட்டு சாமி கும்பிட தேவையான பொருள் எல்லாம் வாங்கி வச்சுட்டு எடுத்தும் வச்சுட்டாங்க. அவரவரை புக்கு, டைரி, என்னோடய கத்திரிக்கோல், அருவாமனை, அருவா, பசங்க சிலம்ப கொம்பு, பொரி, கடலை, அவல், சர்க்கரை, ஸ்வீட்டு, நான் செஞ்சுருந்த சுண்டல், வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சு லெமனு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மேலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கீழே வந்து வண்டிக்கும் சுற்றிட்டு எங்களுக்கும் திருஷ்டி சுற்றிட்டு கொண்டு போய் பூசணிக்காயை டப்புன்னு உடச்சிட்டாங்க.
வண்டி எல்லாத்தையும் சைக்கிள் எல்லாத்தையும் அவங்க சித்தப்பா தான் கழுவிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ பிடிச்சேன். சாமி கும்பிடும்போது வீடியோ பிடிக்க கூடாது, வேண்டாம், நிம்மதியாக சாமி கும்பிடலான்ட்டு. உப்பு பார்க்காம சுண்டல் வேக வச்சுருந்தேன். உப்பு ஓவர் உப்பு போட்டுட்டேன். என் தம்பிலாம் அப்படி பேசிட்டு கிடந்தேன், என்னமோ உப்பு இப்படி அள்ளி போடுறீங்க அப்படின்னு. ஸ்வீட்டு நோக்கம் போல் தின்னாச்சு, சுண்டலும் உப்பு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நான் தங்கச்சி வீட்டில் கும்பிட்டு இங்கே கும்பிட்டு எல்லாம் மொத்தமாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வழியாக ஆயுத பூஜையை கும்பிட்டோம். ஆயுத பூஜைனாலே எல்லார் வீட்லேயும் பரபரப்பாக இருக்கும். எல்லா பொருளையும் எடுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அது வேணாம் இது வேணான்னு கழிச்சு கட்டிகிட்டே இருப்போம். நாங்கள்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒற்றை அடிப்போம். மறுநாள் சாமி கும்பிட்டு டயர்டாக கிடப்போம். இந்த தடவை ஊருக்கு போகும்போதே ஒற்றை அடித்து விட்டு போயிட்டோம். வந்தோன்னே வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு மட்டும் சாமி கும்பிட்டோம். அதுக்கே அலுப்பாக தான் கிடந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சாமி கும்பிட்டாச்சு. சொல்ல மறந்துட்டேன், ஆப்பிள், கொய்யாப்பழம், சாத்துக்குடி இதெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுருந்தாங்க. மதியம் சாப்பிட்றேன்னு சொல்லி போட்டு சாமி கும்பிட்டு அஞ்சு மணியை போல் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அப்போ அதுக்குள்ளே பேசிக்கிட்டே சாப்பிட்டனால இருமல் வந்துச்சு. அவங்க அப்பா அவங்க வீட்டுக்காரர் இருந்து தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் தங்கச்சி பொண்ணுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லவும் கையெடுத்து கும்பிட்டுட்ருக்கா. Thank you பெரியம்மா அப்படின்னு. மேடம் செம ஜாலி, புது ட்ரெஸ்ஸை போட்டு ஹேண்ட்பேக் மாட்டிட்டு காசு கொடுத்தா நான் பே ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுக்க பெரியம்மா அப்படின்னுட்டு இருந்தா. அப்புறம் சாக்லேட் கொடுக்கும்போது ஹாப்பி பர்த்டே தியா அப்படின்னு சொல்லி நூறுரூவா காசு கொடுக்கவும் மேடம் ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுட்டு போயிடுச்சு. மூணு நேரமும் நீங்கள் தான் பிறந்தநாள் அன்றைக்கி எனக்கு சாப்பாடு போடணும் எங்கள் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி தியாவுக்கிட்ட ஏற்றி விட்டு அவங்க அம்மாட்ட சொல்லியாச்சு. மேடம் வந்து இடியாப்பம் செய்கிறேன்ட்டு பச்சரிசி மாவை அரைச்சி இந்த மாதிரி கிளறி செஞ்சிட்டு இருந்தது. நான் செய்வேன் பாருங்கள் அது மாதிரி. ஆனால் இடியாப்பமே வரல பசங்களுக்கு. என் பையனுக்கு அவள் பையன் பொண்ணுக்கு போட்டுட்டா. எனக்கு சாப்பிட்லான்னு வாரேன், ஒரே ஒரு இடியாப்பத்தை வச்சுட்டு இந்தாக்கா இதை சாப்பிடு அப்படின்னா. ஏண்டி இது எப்படி எனக்கு பத்தும் அப்படின்ட்டு ஒரு இடியாப்பத்துக்கு அவ்வளோ தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு மதியனாச்சும் ஒழுங்காக நல்லா சாப்பாடு போடு அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். பாத்திரம் அவ்வளோ இருந்தது, அதை தேய்ச்சிட்டு மாவு அரைச்சிட்டு இருந்தேன். மொதல் நாள் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வைன்னு சொல்லிவிட்டு அவ பாட்டுக்கு விட்டுட்டா. பசங்களாம் தோசை ஊற்றி சாப்பிட்டாங்க. நான் புளி ஊற்றி வச்சு காலையில் தாளித்து அவங்க அப்பாவுக்கு கொடுத்தேன். அதுதான் இத்தனை பாத்திரம். அதையெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு தங்கச்சியை போய் ஒரு எட்டு பார்க்கலான்னு போனேன். நீ இங்கே வரவே மாட்டேங்கிற, நின்று கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்க மாட்டேங்கிற அப்படின்னு பேசினா. அடா அங்கே மாவு அரைச்சிட்டு இருக்கிறேன் பிள்ளை அப்படின்னேன். சரி போய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்ட்டேன். சரின்னு சொன்னான். சரி வெஜ்ஜு பிரியாணி தான் செஞ்சுட்டு தயிர் வெங்காயம் வைக்கணும் அப்படின்னா நானும் அப்பப்போ வந்து அட்டனன்ஸ் போட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தேன். நல்லா டவராவில் வந்து பிரியாணியோ தக்காளி சோறோ செம சூப்பராக வச்சிடறா. அதுவே நான்வெஜ் வச்சு கொடுக்கலன்னா வைக்கவே மாட்டேங்கிறா. நம்ம கேட்குற அன்னைக்கு வைக்க மாட்டா, அவளுக்காக தோணுன அன்னைக்கு வைப்பா. அவளுக்காக தோணா தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் நல்லா சூப்பராக வைப்பா. இல்லாட்டி வர வர வரன்னு வச்சு விட்ருவா, கொஞ்சம் நல்லா இல்லாமல் போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து நல்லா தான் இருந்தது, நல்லா சூப்பராக வச்சுருந்தா. இந்த கசகசப்பு பத்தாதுன்னு என் பையன், அவள் பையன், என் பொண்ணு மூணு பேரும் தியாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு ஓரியோ பிஸ்கட் வாங்கிட்டு வந்து கேக்கு செய்கிறேன்னு கிச்சனை இல்லாத பாடுபடுத்திட்டாங்க. அவள் எங்கள் கிச்சனை விட்டு மொதல் வெளியில் போங்க, நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தா. அட இதை காமிக்காதவள அப்படின்னு. அட இதை இப்படி காமிச்சாதான் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, எவ்வளோ கசகசன்னு இருந்ததை எவ்வளோ நீட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். மோட்டிவேஷன் ஆகி அப்படின்னா தான் நம்மளும் பாத்திரம் தேய்க்கணும், நம்மளே மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் ஆகும்னு சொன்னேன். ஆமாம் அப்படின்ட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் இலை போட்டு உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்டி அப்படின்ட்டு தான் போனேன். அப்புறம் ஃபோன் பண்ணி வா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னான். வந்து பார்க்குறேன் எல்லோரும் சாப்பிட்டு இலையவே மூடிட்டாங்க. என்னை கூப்பிடலையா அவளை அப்படின்னேன். அதான் கூப்பிட்டேன்ல, வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னா. சரின்னு எனக்கு தட்டில் போட்டு கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த கேக்கு எல்லாம் பேக்காகி வெளியே வந்துருச்சு, அதாவது வெந்து வந்துருச்சு. எங்கள் தம்பி பொண்டாட்டி பார்த்துட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு ஆறட்டுன்னு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கேக் கட்டிங் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி கட் பண்ண கிளம்பிட்டோம். ஏன்னா அவங்க அப்பா வேலைக்கு போய்ட்டு லேட்டாக தான் வருவாங்க, கேக் கட் பண்ண முடியாது, நாங்களும் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அது அதனால் நல்லா ஒயிட் சாக்லேட்லாம் வாங்கி மேலே டாப்பிங்ஸ்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோம், அப்படியே கசப்பு கசப்பு தாங்க முடியல, போய் துப்பிட்டோம். மன வருத்தமாயிடுச்சு. கேட்கும்போது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நான் போய் துப்பிட்டேன். ஏன்னு கேட்டதுக்கு பேக்கிங் சோடா தான் அதிகமாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செல்லு பார்த்துட்டு அவங்க போட்ட மாதிரியே பேக்கிங் சோடா போட்டு விட்டாங்க. மாவு வந்து மாவுக்கு தகுந்த சோடா போடாமல் அடுத்த தடவை திருத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தியாச்சு. கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சரவணா ஸ்டோரு தீபாவளி ஷாப்பிங்க்காக போயிட்டோம். சரவணா ஸ்டோர்னு சொல்ல முடியாது, குரோம்பேட்டை போனோம். அங்கே போயிட்டு இது சென்னை சில்க்ஸ் போனோம். கூட்டமாக இருந்தது. கலெக்ஷனும் எனக்கு அவ்வளோவா பிடிச்ச மாதிரி தெரியல. அதனால் ரிட்டன் வந்துட்டோம். போத்தீஸ்குள்ளே போகவே இல்லை. கூட்டமான கூட்டமெல்லாம் நிறைஞ்சி வழியுது, அப்படியே பலாப்பழத்தில் ஈ மொய்க்கிற மாதிரி. ரோட்லேயும் அவ்வளோ ஒரு கூட்டம். இந்த ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் சண்டேவில் ஷாப்பிங் பண்ண போகக்கூடாது. அது நைட் நேரம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக போகக்கூடாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா இந்த ஆடி ஆஃபர் போடுவாங்க பாருங்க, அப்போயே எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரிலாம் போய் சிக்கிட்டு முழி பிதுங்கிக்கூடாது. அங்கே போய் சைஸ் இருக்கா, கலர் இருக்கா, வேறு மாதிரி மாடல் இருக்கான்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஆனால் தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா மடித்ததை கலைச்சி கலைச்சி பார்த்தோம்னா கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, முணங்குறாங்க வாய்க்குள்ளேயே. அவங்களும் பாவம் கஷ்டம், மடித்து மடித்து தான் வைக்கணும், நம்மளும் தேடி தான் எடுக்கணும். நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்கணும்னா தேடி தானே எடுத்தாகணும். பில்லு கவுண்டர் போ பார்த்தீங்கன்னா தூரமாக மனுஷர் நிற்கிறாங்க பில்லு போடுறதுக்கு. எங்கனால ஆகாதுன்ட்டு பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு பில்லு போட சொல்லிவிட்டு சேரீ செக்ஷனுக்கு வந்தோம். எடுக்க முடியல, எனக்கு சேரீயே வேணாம்ப்பா அப்படின்ட்டு நான் வந்து வெளியில் வந்துட்டேன். மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. அப்படியே ஷாப்பிங்கை வருத்தத்தோடு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். தீபாவளி ஷாப்பிங் இப்படி தான் இருந்தது. நீங்களாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம்.